வாழ்க்கையை பற்றிய உங்கள் பார்வையை மாற்றும் கௌதம புத்தரின் 12 போதனைகள். இன்று புத்த பூர்ணிமா தினமாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டுதோறும் கொண்டாடப்படுகிறது. புத்த பூர்ணிமா ஆண்டின் மிகவும் புனிதமான நாட்களில் ஒன்றாகும். ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஆண்டிற்கான புனிதமான நாள் என்பது போல இந்த நாள் உலகெங்கிலும் உள்ள பௌத்த சமூகத்தினரால் பக்தியுடனும் அர்ப்பணிப்புடனும் அனுசரிக்கப்படும் புத்த பூர்ணிமா நாட்டின் பல பகுதிகளில் வைசாக பூர்ணிமா அல்லது வெசாக் என்றும் குறிப்பிடப்படுது. ஊர்வலங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளோட இந்த புத்த பூர்ணிமா மக்கள் இந்த புனித நாளை அனுசரிக்கிறார்கள். புத்த பூர்ணிமா கௌதம புத்தரின் பிறந்த நாளை கொண்டாடுகிறது. இந்த நாளில் சித்தார்த்த கௌதம புத்தகயாவின் புனித போதி மரத்தின் கீழ் ஞானம் பெற்றார். சித்தார்த்த கௌதம் நமது இருப்பின் அர்த்தம் மற்றும் துன்பத்தின் மூல காரணம் குறித்து பதில்களை தேட நீண்ட தியானம் செய்த பிறகு இது நடந்தது. ஞானம் பெற்ற பிறகு சித்தார்த்த கௌதம் புத்தர் என்று அறியப்பட்டார். இந்த ஆண்டு புத்த பூர்ணிமா மே மாதம் வியாழக்கிழமை இன்றைய தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த சிறப்பு நாளை கொண்டாடும் போது கௌதம புத்தரின் போதனைகளையும் அமைதி, அகிம்சை மற்றும் பாசத்துடன் வாழ அவர் நமக்கு காட்டிய வழியையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் கௌதம புத்தருடைய போதனைகள். இந்த பிரபஞ்சத்தில் எதுவும் இழக்கப்படவில்லை. நாம் என்ன செய்கிறோமோ அது நம்முடைய திரும்பி வருகிறது. எனவே நாம் அக்கறையுடனும் அன்புடனும் வாழ வேண்டும். எல்லாம் மாறுகிறது. இந்த உலகின் மாற்றம் மட்டுமே நிலையானது. அதை தழுவ நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நிகழ்காலத்தில் வாழுங்கள். கடந்த காலத்தை பற்றி சிந்திப்பதற்கோ அல்லது எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதற்கோ பதிலாக நிகழ்காலத்தில் கவனம் செலுத்துமாறு புத்தர் மக்களை வலியுறுத்தியுள்ளார். உண்மையை மறைக்க முடியாது. சூரியனையும் சந்திரனையும் போல பார்வையிலிருந்து உண்மையை மறைக்க முடியாது என்று அவர் விளக்கியுள்ளார். நேர்மறையாக சிந்தியுங்கள். மனம் எண்ணங்களை பிரதிபலிக்கிறது. நேர்மறையான வாழ்க்கையை பெற மனதிற்கு நேர்மறையான தகவல்களை வழங்க வேண்டும் என்று கூறுகிறார். சோர்ந்து விடாதீர்கள். நாம் எங்கிருந்து வந்தாலும் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, நம்மை நாமே ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. தனியாக நடங்கள். சத்தியத்தின் பாதையில் நடக்கும்போது சில நேரங்களில் நமக்கு துணை கிடைக்காமல் போகலாம். ஆனால் நாம் எப்போதும் அந்த பாதையில் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். ஒருபோதும் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். நாக்கு ஒரு நபரை காயப்படுத்தும். நாம் எப்போதும் நம் வார்த்தைகளை கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். உடல் நமது சொத்து. நம் உடல்தான் நமது மிகப்பெரிய உடைமை. நாம் அதை அக்கறையுடனும் அன்புடனும் நடத்த வேண்டும். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். நமது கோபம் நம் குணத்திற்கு எதிரான விஷயங்களை செய்ய வைக்கும். நாம் அதை கட்டுப்படுத்த வேண்டும். அது நம்மை கட்டுப்படுத்த அனுமதிக்கக்கூடாது.
கடந்த காலத்தை ஒருபோதும் நினைவு கூற வேண்டாம். கடந்த காலம் போய்விட்டது, அதை நாம் விட்டுவிட வேண்டும். அதற்கு பதிலாக நாம் நமது நிகழ்காலத்தை அரவணைக்க வேண்டும். நம்மிடம் இருப்பதை பாராட்டுங்கள். நாம் மகிழ்ச்சியில் வாழவும் நமக்குள்ள வாழ்க்கையை மதித்துணரவும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று புத்தர் தன்னுடைய சீடர்களுக்கும் இந்த உலகத்தில் வாழும் மக்களுக்கும் வாழ்க்கை பற்றிய ஒரு முழுமையான ஒரு புனிதத்தையும் ஒரு வழிகாட்டுதலையும் வழங்கியிருக்கிறார். இந்த நாளில் புத்தரின் 12 போதனைகளை பின்பற்றுவதற்கு நாம் தேவையான முயற்சிகளை முன்னெடுப்பாக எடுப்போம். நன்றி, வணக்கம். உங்களோடு அன்புடன் காந்தியவாதி ரமேஷ், நாமக்கல்.